Hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸாக இருக்கக்கூடிய vlog தான் பார்க்க போகிறோம். முதல் நாள் வந்து ஆருத்ரா அண்ட் Bhogi, இது ரெண்டுத்தோடைய vlog பார்க்க போகிறோம். போகிக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து வாசல் வந்து ஃபுல்லாக அலம்பி விட்டு நல்லா பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கோலம் வந்து போட்டுட்டோம். ஏன்னா வந்து காலம்புற சீக்கிரமாக வந்து திருவாதிரை நோம்புக்காக நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நைட்டே போட்டுட்டோம். கலர் கொடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், காலம்புற எழுந்து ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கோலம் வந்து போட்டு கலர் கொடுத்துருவோம். உள்ளே வந்து ஒரு சின்ன படிக்கோலம், மெயின் வாசப்படியில் ஒரு படிக்கோலம், அப்புறம் நான் சின்னதாக வந்து ஒரு குருவி மாதிரி ஒரு கலர் கொடுத்து ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டிருந்தேன். அதை போட்டு முடிச்சுட்டு நைட் வந்து படுத்துட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணியாச்சு. கூட்டு வந்து எல்லா காயும் போட்டு கூட்டு, அதுக்கப்புறம் வந்து களி, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் வந்து இது இல்லாமல் சமையல் இருக்குது. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ரசம், கறி வந்து பீன்ஸ் வந்து கறிப்பொடி போட்டு கறி, அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் குடமிளகாவும் வதக்கி தயிர் பச்சடி, நெக்ஸ்ட்டு வந்து இது பைத்தம்பருப்பு பாயசம், அதுக்கப்புறம் வந்து வடை, கடலைப்பருப்பு வடைக்கு வந்து பருப்பு ஊற போட்டிருக்கு. ஸோ வந்து காலம்பரை வந்து ஒரு 7:40க்கெலாம் வந்து திருவாதிரை நோன்பு வந்து பண்ணியாச்சு. நம்ம ஆற்றுல வந்து சரடு கட்டிக்கிறது வழக்கம் இல்லை, களி கூட்டு மட்டும் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம் இங்கே மாமியார் ஆற்றுல.
ஓம் ஓம் அருணாச்சல சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் அருணாச்சல சிவ ஓம். அண்டமிரண்டிட கண்ணப்பருத்திர நஞ்சினை சுவைத்தோனே, அறியும் பிரம்மனும் அதிலுதித்தான நெறியொன நின்றோனே, எங்கள் அண்ணாமலையாரே. நாட்டியம் புரிந்தவனே, வானாகி நின்ற எங்களின் ஈசனே, சிதம்பர நடராஜனே, தில்லை வாழாதனே, காலத்தினாதனே கண்ணப்பனே, ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் அருணாச்சல சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் அருணாச்சல சிவ ஓம்.
திருவாரூரின் தேரின் அழகனே உன்னை தினம் தினம் துதிக்கின்றேன். ஆரூரி.
சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 11 மணி வாக்கில் வந்து குழந்தையும் குளிப்பாட்டி அவளுக்கும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நடராஜர் பார்க்கறதுக்காக கிளம்புறோம். நடராஜர் வந்து சுவாமி வந்து மாடவீதி வந்து சுற்றி வருவார். வந்துட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரம் இருக்குது, ராஜகோபுரம், அதுக்கப்புறம் வந்து பேய் கோபுரம், நெக்ஸ்ட்டு வந்து திருமஞ்சன கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், 4 கோபுரம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி வந்து வெளியில் வந்துட்டு திருப்பியும் திருமஞ்சன கோபுரம் வழியாக வந்து உள்ளே போயிடுவார். மாடவீதி சுற்றி வந்துட்டு அம்பாளும் சுவாமியும் நடராஜரும். ஸோ அதை வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு நடராஜர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
எங்க போறோம் நம்ம? அம்மாச்சி பாரு, இங்க பாரு, ஐஸ் அம்மாச்சி பார்க்க போறோம்.
பசுவுக்கு வந்து ஆருத்ரா நட்சத்திரம் தானே அப்படிங்கிறதுனால அன்றைக்கி அந்த மாதம் நட்சத்திரமாக இருக்கேன்னு குழந்தைக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டு ஒரு அழகாக ஒரு சூப்பரான ஒரு பேண்டும் ட்ரெஸ்க்கு மேட்சாக வந்து போட்டு கழுத்தில் வந்து ஒரு முத்து மாலை மாதிரி சின்னதாக இருந்தது, அதையும் வந்து போட்டு அவளையும் ரெடி பண்ணி அழைச்சின்னு போனேன். அன்றைக்கே வந்து பௌர்ணமி, Bhogi, திருவாதிரை ஸோ எல்லாமே ஒன்றா சேர்ந்ததுனால பயங்கரமான கூட்டம். யூஸ்வலாக கேட்கவே வேண்டாம், திருவண்ணாமலையில் பௌர்ணமினா எப்படி இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும், கால் வைக்கவே முடியாது. முன்னாடி நாள்லேருந்தே வந்து மலை சுற்ற ஆரம்பிச்சிருவா. நைட்டில் மொதல் நாள் சாயங்காலம், அதாவது மலை சுற்றுறதுக்கு கிரிவலத்துக்கு எப்படி வந்து டைமிங் அலாட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து கூட்டம் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா வந்து கடையெல்லாம் வந்து நிறைய போட்டு பொங்கல் வேற வருது அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட கடை, சைடில் வண்டியெலாம் வந்து ஓரளவுக்கு மட்டும்தான், சில சில இடங்கள்ல மட்டும்தான் ரூட் வந்து வண்டிக்கு அலோடு. அதுக்கப்புறம் உள்ளெல்லாம் வந்து அலோடு கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஃபுட் ஓவர்ஸ் மட்டும்தான், நடந்து மட்டும்தான் போக முடியும். ஸோ அப்படி தான் வந்து போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து அன்னதானம், பௌர்ணமினாலே நிறைய இடத்துல அன்னதானம் நடக்கும். நிறைய வந்து கடைகள்லாம் இருக்கும். கடைகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பொரி, காரப்பொரி அந்த மாதிரி கடை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளரிக்காய் அந்த மாதிரி ஃப்ரூட் சாலட், பூக்கடை. இப்போ மாட்டு பொங்கலும் வருது அப்படிங்கிறதுனால மாடுக்கு நம்ம நிறைய வந்து மூக்கணாங்கயிறு வாங்குவோம். அதுக்கப்புறம் கழுத்தில் கட்டுறதுக்கு மணி, மாட்டுக்கு மாட்டு பொங்கலுக்கு மாடுக்குன்ற மாதிரி என்னெல்லாம் வந்து பொருட்கள் விற்க முடியுமோ அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இருந்தது. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முனிசிபல் ஆஃபீஸ் வழியாக போகிறோம். அங்கேயே வந்து பயங்கர கூட்டம். அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பேரிகேட் மாதிரி, அதாவது ஜஸ்ட் எப்படி சொல்கிறதுனா ஒரு கேட் மாதிரி ஒன்று இருக்கும். அதை தாண்டி அங்கே வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். நிறைய பேர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்றவங்களாம் அங்கே தான் வந்து ஆட்டோ ஏறுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு அதுக்கு அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து பைக் வந்து அலோட் கிடையாது. பெரிய வீதி வழியாக மட்டும் சுவாமி போனதுக்கு அப்புறமா பின்னாடிலாம் ஒரு ஒரு பைக்காக வந்து விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான கூட்டம். இந்த டைமில் வந்து ஜனங்க நிறைய பேர் வந்து சுவாமி பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மாட வீதி ஃபுல்லாக க்யூ, உள்ள அண்ணாமலையார் தரிசனத்துக்கு பயங்கரமான கூட்டம். அவங்க வந்து எதுக்கு நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து முதல்ல தெரியல. சைடில் ஃபுல்லாக பேரிகேட் போட்டு க்யூ வந்து கட்டிட்டாங்க வெளியில். அதுக்கப்புறமா போயிட்டு தரிசனத்துக்கு நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக தான் போய் கேட்டோம். கேட்டதுக்கப்புறமா ஆமாம் சுவாமி தரிசனத்துக்கு நாங்கள் க்யூ எவ்வளோ தூரம் நிற்க தெரியுமா? மாட வீதி ஃபுல்லாக நிற்கிறது க்யூ சாமி பார்க்கறதுக்கு. அந்த க்யூ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அது ஃபுல்லாக கிளியர் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு செமையான கூட்டம் திருவண்ணாமலை கோவிலில், பயங்கர கூட்டம். அது வெள்ளி சனி ஞாயிறுலாம் வந்து சுத்தமாக உள்ள காலே வைக்க முடியாது. ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாட்டர்டே சண்டே லீவ் முடிஞ்சதுன்னா மண்டே வரைக்குமே பயங்கர கூட்டம் இருக்கும். டியூஸ்டே வெட்னஸ்டே தேர்ஸ்டே இந்த 3 நாளுக்குள்ளே பார்த்தா தான் உண்டு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேலாம் வந்து சுத்தமாக நம்மளால் உள்ளே போய் எதுவும் பார்க்க முடியாது. சாமி வந்து பிடிச்சி தள்ளிடுவாங்க. ஆல்மோஸ்ட் திருப்பதி மாதிரி தான் இங்கே இப்போ பயங்கரமான கூட்டம். ஜனங்க நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பித்ததுனால பயங்கரமான கூட்டம் இருக்குது. இப்போ சாமி நாங்கள் வந்து எங்கே பார்க்குறோம் அப்படின்னா, மாடவீதி சுற்றி வந்து சுவாமி திருப்பி திருமஞ்சன கோபுரம் போகிறதுக்கு லாஸ்ட்டு அந்த வர இடம் அன்பு தேட்டர் வாசலில் தான் வந்து நாங்கள் நின்று பார்த்தோம். கேர்ள்ஸ் ஸ்கூல் வாசலில் அங்கே தான் நின்று பார்க்குறோம். மற்ற இடத்துலலாம் போனோன்னா ரொம்ப ரஷ்ஷப்பாக இருக்கும். ஸோ இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ரோடு வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். யாரும் வந்து நெரிக்க மாட்டாங்க. குழந்த இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சாமியை பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து நின்று ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து சுவாமி வந்து வந்துட்டார். முதல்ல வந்து பிள்ளையார், பிள்ளையாருக்கு அப்புறம் வந்து சம்பந்தர், திருஞான சம்பந்தர் வந்து சுவாமியை பார்த்த மாதிரியே வருவார். அதுக்கப்புறம் சுவாமி நடராஜர், நடராஜருக்கு அப்புறம் வந்து சிவகாம சுந்தரி அம்பாள், இப்படி தான் வரும். ஸோ முதல்ல பிள்ளையார் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து ஒவ்வொரு சுவாமி வந்து வர்றதை நான் வந்து எடுத்திருக்க வீடியோ ஜூம் பண்ணியும் வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே கிளியராக வந்து தெரியும் பாருங்கள்.
சாமி பார்த்துட்டு ஆற்றுக்கு வந்துட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். மத்தியானமே வந்து போகின்றதுனால போலி தட்டணுங்கிறதுனால மத்தியானமே போலிக்கு வந்து மாவும் பூர்ணமும் வந்து பண்ணி வச்சாச்சு. பூர்ணம் வந்து தேங்காய் பருப்பு வெல்லம் போட்டு யூஸ்வலாக ஏலக்காய் பொடி போட்டு பூர்ணம். அதுக்கப்புறம் வந்து போலிக்கு வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கேசரி பவுடர் போட்டு யூஸ்வலாக எப்பவுமே எல்லோவில் தட்டுவோம். இந்த தடவை கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அம்மா வந்து இந்த கலரில் பண்ணியிருந்தா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தடவை வந்து போகிக்கு ஆர் வந்து ஆவணி ஆட்டம்க்கு நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோலையும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் தான் வந்து போலி வந்து தட்டியிருப்போம். போலி மாவு வந்து பிசையும் போது பார்த்திங்கன்னா மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய வந்து எண்ணெயை விட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து போலி மாவு நல்லா ஊறி செம சாஃப்டாக இருக்கும் போலி சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நிறைய தடவை என்ன ஆகும்னா எண்ணெய் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து திட்டமாக எண்ணெய் விட்டு வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகும்னா தட்டும் பொழுது இழுத்து சாஃப்டாக தட்ட வராது. அப்போ வந்து பூர்ணம் ஒரு பக்கம் போயிடும், மேல் மாவு தனியாக ஒரு பக்கம் செப்பரேட்டாக போயிடும். அப்போ அது வந்து போட்டு எடுக்கும் போது ஹார்டாக இருக்கும், மொத்தமாக இருக்கும். இப்போ அந்த ஓரங்கள் வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் மெல்றதுக்கு. அதனால எப்போவுமே போலி மாவு தட்டும் போது மாவு வந்து பிசைஞ்சிட்டு நிறைய எண்ணெய் விட்டு வைக்கணும். அப்புறம் அந்த விட்டுருக்க மாவு ஊறின எண்ணெய் இருக்குல்ல, அதையவே தொட்டு நம்ம போலி இடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நன்னாவும் இழுத்து இட வரும். நாங்கள் வந்து கொஞ்சம் நார்மலான திடமான சைஸில் தான் வந்து போலி வந்து தட்டியிருக்கோம். ரொம்ப வந்து கடைகளில் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய அளவில் வந்து போலி வந்து பண்ணல. ஆற்றுக்கு தானே சாப்பிட்றதுக்கு தான் அப்படிங்கிறதுனால சின்ன சின்னதாக ஒரு பூரி சைஸ்க்கு தான் போலி வந்து தட்டியிருக்கு. வாழை இலையில தட்டிட்டு தோசைக்கல்லில் வந்து அப்படியே வாழை இலையை அப்படியே போட்டு அப்படியே நம்ம வந்து தோசைக்கரண்டி வச்சு லைட்டாக வந்து போலி இது பண்ணினோம் அப்படின்னா அந்த இலையை விட்டு தனியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து போலி வந்து நான் போட்டு எடுத்தேன். அம்மா தட்டி கொடுத்தா நான் வந்து போட்டு எடுத்தேன் எல்லாமே. போலி வந்து எண்ணெய் விட்டு தான் போட்டது. நெய் விட்டும் போலி வந்து நம்ம கல்லில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அதுவும் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஆளுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 போலி அப்படி கணக்கு பண்ணோம். ஏன்னா நிறையவும் யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால திட்டமாக தான் வந்து பண்ணினோம். ரொம்ப சூப்பராக இருந்தது.
லாஸ்ட்டாக வந்து எல்லா போலியும் வந்து போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நைட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வீடியோ ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிள், எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்றதையும் ஓகே பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸுமே வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறுபடியும் இதே மாதிரி வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.